மூட்டை ஒரு கையில், கட்டுச்சோறு மறுகையில், புத்தி முழுக்க சந்தோஷம், சுற்றி நான்கு நண்பர்கள். பிடி வாதியார் விசில் சத்தம், பிரேயர் நடந்தால் இசை சத்தம், பீரியட் முடிந்தால் மணிச்சத்தம், இப்படி ஆயிரம் ஒலிகள் வரும் என் பள்ளிக்கூடம் போதிமரம். காலம் தாழ்த்தி வந்ததற்காய் கையில் அடிகள் வாங்கியதும், கணக்கு நோட்டை மறந்ததற்காய் காதை திருகி அனுப்பியதும், படங்கள் சரியாய் இல்லை என்று அறிவியல் ஐயா குட்டியதும், கவிதை எழுதி முடித்ததும், வகுப்பே கைகள் தட்டியதும், இன்னும் இன்னும் இருக்கிறது, சுகமாய் எனக்கு வலிக்கிறது.
ஆஹா ஆஹா,
பிடி பீரியட் வரும் என்று பிரியத்தோடு காத்திருப்போம். கணக்கு டீச்சர் கடன் வாங்கி எம் கனவில் மல்லை போட்டிடுவார். அச்சை நாளில் வாழ்ந்த நண்பர் முகங்கள் இன்னும் மறக்கவில்லை. அன்பு செல்வன் ஆஜா ஷெரீப் முகவரி இன்னும் கிடைக்கவில்லை. ஒருவர் சோற்றை ஒருவர் உண்ட ருசிதான் இன்னும் கிடைக்கவில்லை. மாங்காய் விற்ற அம்மாவுக்கு கடனை இன்னும் அடைக்கவில்லை. பிராக்ரஸ் கார்டு வாங்குவதற்கு அப்பா அம்மா வந்ததில்லை. பேரண்ட் மீட்டிங் போட்டு போட்டு குற்றச்சாட்டு சொன்னதில்லை. பள்ளிக்கூடம் கடைகள் நடத்தி சீருடை விற்பனை செய்ததில்லை. ஷூவும் சாக்ஸும் போட்டால்தான் நீ மாணவன் என்று சொன்னதில்லை.
அருமை அருமை. ஏய் பள்ளி
எல்லா வகுப்பும் சிறப்பாயிருக்கும், சிறப்பு வகுப்பே நடந்ததில்லை.
அருமன அருமன.
கலைகள் எல்லாம் கற்று தேர்ந்தோம், கல்ச்சுரல்ஸ் நடத்தி குதித்ததில்லை.
சபாஷ் சபாஷ்.
விட்டும் கட்டும் அடித்ததில்லை, பில்டிங் ஃபண்டே கொடுத்ததில்லை. இத்தனை பெருமை உள்ள பள்ளியில் படித்தவன் என்ற பெருமிதத்தோடு இன்று படிக்கும் பிள்ளைகளே, ஒன்று சொல்வேன் கேளுங்கள். ஒழுங்காய் நானும் பள்ளி சென்று உள்ளேன் ஐயா என்றதனால் ஊரே இன்று என்னை பார்த்து நலமா ஐயா என்கிறது.
ஆஹா ஆஹா,
எத்தனை சிரமம் வந்தாலும் பள்ளி செல்ல தவறாதீர். தகுதிக்கெல்லாம் முதல் மகுடம் கல்வி என்பதை மறவாதீர்.
அருமன அருமன அருமன.
அது ஒரு அழகிய நிலா.